இந்த விவசாயம் என்பது ஒரு கலைங்க. நம்ம நினச்சிட்ருக்கோம் நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு எல்லாமே தெரியவே தெரியாது உண்மையிலே எல்லாருக்குமே. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. உலக மண் அளவுனா எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாழைக்கன்று பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் இந்த வாழைக்கன்றும் இந்த வாழைக்கன்றும் வச்சு சில மாதங்களுக்கு பிறகு தான் இதை வச்சேன். ஆனால் இது மட்டும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்குங்க. எப்படிங்க? இந்த இடத்துல தான் நம்ம புரியாத புதிரை கண்டுபிடிக்கணும். என்னென்னா, இந்த வாழைக்கன்றை வைக்கும்போது நான் அடியில் எந்த ஒரு உரமோ குப்பையோ எதுவுமே போடலை. சும்மா வச்சுட்டு இப்போ தான் காய்கறி தோல்கள்லாம் வந்து கொண்டாந்து கொட்டுறோம். அதனால் வளர்ச்சி இருக்குமா? அது இல்லாமல் இந்த வாழைக்கன்றை வந்து மாடு கடிச்சிருச்சு, வளர்ச்சி இல்லை. ஆனால் அந்த வாழைக்கன்று அந்த பெருசாக இருக்குல்ல, அதை வைக்கும்போது சாணி அந்த காஞ்ச பிறகு நம்ம போடுவோம்ல, ஈரசாணி, காஞ்ச ராட்டி, இதெல்லாம் கொண்டு வந்து போட்டேன். நல்லா ஹெல்த்தாக வளர்ந்துருக்கு. விவசாயத்தை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க.